Tirupur Siva Textiles உடைய ஆடி புதையல்ல அட்டகாசமான ஆடைகளை அசத்தலான ஆஃபர்ல வாங்கலாம். ஆடி புதையல்ல கேர்ள்ஸ் செக்ஷன்ல டூ பிப்டி ருபீஸ் வர்த் உள்ள காட்டன் ஸ்கர்ட் ஜஸ்ட் டபுள் நைன்க்கும், த்ரீ டு டுவெல் இயர்ஸ் கேர்ள்ஸ்க்கான முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள ஜீன்ஸ் ஒன் டபுள் நைன்க்கும் கொடுக்குறாங்க. விமன்ஸ்க்கான ஆஃபர்ல ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பிளாசோ செட் டூ டபுள் நைன்க்கும், த்ரீ பிப்டி ருபீஸ் வர்த் உள்ள ஜெய்ப்பூர் குர்த்திஸ் ஜஸ்ட் டபுள் நைன்க்கும், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வர்த் உள்ள ஃபேன்சி சல்வார் எயிட் டபுள் நைன்க்கும் கொடுக்குறாங்க. பாய்ஸ் செக்ஷன்ல ஒன் டு டென் இயர்ஸ்க்கான பாய்ஸ்க்கான pant and shirt seven hundred rupees worth உள்ளத ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பாய்ஸ்க்கான ரெண்டு piece Lycra pant combo eight fifty rupees worth உள்ளத ஃபோர் பிப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. எழுநூறு ரூபாய் மதிப்புள்ள ஷெர்வானி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், ஐநூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள பாய்ஸ் ஷர்ட் டூ டபுள் நைன்க்கும், எயிட் பிப்டி ருபீஸ் வர்த் உள்ள எத்னிக் வேர் ஃபைவ் டபுள் நைன்க்கும் கொடுக்குறாங்க. இன்ஃபேன்ட் செக்ஷன்ல எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே பிளாட் டென் பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஆடி புதையல் ஆஃபர் இங்க போயிட்டு இருக்கு. சிவா டெக்ஸ்டைல்ஸ் உடைய ஆடி புதையலா இல்ல ஆடை புதையலான்னு நம்மளே ஆடி போற.